I welcome to Yathra's tarot reading. உங்கள் பர்சன் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்களா இல்லையான்னு ஒரு குழப்பத்தில் இருக்கீங்க. இந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே அவங்க உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்களான்ட்டு நம்ம பார்க்கலாம். த லவ்வர்ஸ் கார்ட், சாரி நான் காமிக்க முடியாது, but okay, ten of pentacles in reverse, three of wands in reverse. Okay, இந்த பர்சனை உங்களை டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே காண்டாக்ட் பண்ணுவாங்களான்னு கேட்டால் ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்ஸ் இருக்குது நான் சொல்லுவேன். பட் அவங்க உங்களை பற்றி தான் நினச்சிட்டு இருக்காங்க அப்படின்றது தான் இந்த கார்ட். ஓகே, இந்த கார்ட் உறுதியாக இருக்குது, இந்த பர்சன் உங்களை பற்றி நினச்சிட்டு இருக்காங்க. பட் அதுக்கான டைம் கொஞ்சம் டிலே ஆகலாம், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு அப்புறமா இருக்கலாம். Anything, they still love you, so don't lose hope. Okay, நம்பிக்கையாக இருங்க. All the best to you. உங்களுக்கு நிறைய கிளாரிட்டி கிடச்சிருக்கும்னு நம்புகிறேன். Thank you for வாட்சிங்.